ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் இரண்டு ஒப்புரவு நெறி இந்த உரைநடையோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் முப்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பதில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்ட், ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் நெறி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் இருக்குது பாருங்கள், பொது உடைமை. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், செல்வத்தின் பயன் டேஸ் வாழ்வு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒப்புரவு. மூணாவது ஒன் வேர்டு, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மருந்து. நாலாவது ஒன் வேர்டு, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாரதிதாசன். அடுத்தது எதிர்ச்சொற்களை பொறுத்துக. ஃபஸ்ட்டு இது எளிது, ஆன்சர் வந்து அரிது. அடுத்து ஈதல், ஈதலுக்கு ஆன்சர் என்னது? ஏற்றல். அடுத்து அந்நியர், அந்நியருக்கு ஆன்சர் வந்து உறவினர். அடுத்து இரவலர், இரவலருக்கு ஆன்சர் என்னது? புரவலர். ஆன்சர் பார்த்துக்கோங்க, ஃபோர் ஒன் டூ த்ரீ. அடுத்தது தொடர்களில் அமைத்து எழுதுக. நாலு இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், குறிக்கோள். ஆன்சர் அதில் எழுதிக்கோங்க. வாழ்க்கை குறிக்கோள் உடையது. வாழ்க்கை குறிக்கோள் உடையது. செகண்ட் ஒன் பாருங்கள், கடமைகள். கடமைகளை செவ்வனே செய்தல் வேண்டும். கடமைகளை செவ்வனே செய்தல் வேண்டும். மூணாவது பாருங்கள், வாழ்நாள். வாழ்நாளுக்கு ஆன்சர் என்னது? நம் வாழ்நாள் கடவுளின் கையில் உள்ளது. நம் வாழ்நாள் கடவுளின் கையில் உள்ளது. அடுத்து நாலாவது சிந்தித்து. ஒரு செயல் செய்வதற்கு முன் நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு செயல் செய்வதற்கு முன் நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அடுத்தது பாருங்கள், குருவினா. பொருள் ஈட்டுவதை விடவும் பெரிய செயல் எது? இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் கடைசியாக ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் கீழேருந்து ரெண்டாவது வரி, பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த ரெண்டாவது இது கடைசி வரி பாருங்கள், முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு லைன் தான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? இதற்கான ஆன்சர் கீழே எழுதிக்கோங்க. மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டலுக்கான நோக்கம். இந்த மூணு வரியை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா முதல் கேள்வி பாருங்கள், ஒப்புரவுக்கு அடிகளார் தரும் விளக்கம் யாது? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் வாழ்வும் ஒப்புரவும்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பேரா ஃபுல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஒருவர் செய்யும் செயலானது அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த பேரா கடைசியில் பாருங்கள், ஆகும்னு முடியுதா, வழங்குதல் ஒப்புரவு ஆகும்னு, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா முதல் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கேள்வி, ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பதில் ஒப்புரவின் பயன் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் ஃபஸ்ட்டு வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஊருணி தேவைப்படுவோர் அனைவரும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழேருந்து நாலாவது வரி பாருங்கள், நோயுடையார் எல்லாரும் பயன்படுத்தலாம், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, ஒப்புரவுக்கும் உதவி செய்தலுக்கும் உள்ள வேறுபாடு யாது? இதற்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வீடியோலேயே அட்டாச் பண்ணிட்டேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட உரைநடையோட புக் பேக் ஆன்சர்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த லெசன் பார்க்கலாம். Thank you.